நம்ம இப்போ எதை பற்றி பார்க்குறோம்னா, மல்லிகைப்பூவில் வர்ற காம்போசல் புழுவுக்கு தான் இப்போ வந்து மெயினாக பார்க்க போகிறோம். நிறையா விவசாயிகள் அடிச்சோன்னா கேட்கலன்ட்டு வர்றீங்க. அது ஏன் கேட்கல அப்படின்னா, நமக்கு நைட்டு கிளைமேட் சேஞ்ச் ஆகிறதுனால நம்ம என்ன மருந்து அடித்தாலுமே கொஞ்சம் மல்லிகைப்பூ மல்லு கட்டி தான் வரும். அதுக்காக நீங்கள் ரெண்டாயிரரூவா மூவாயிரம் ரூபாய்க்கு மருந்து அடிச்சாப்புல அது கேட்கணும்னா கேட்காது. தயவுசெய்து அப்படி வாங்கி யாரும் ஏமாறாதீங்க. முக்கியமாக விவசாயிகள் வந்து மல்லிகைப்பூ பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சீப் அண்ட் பெஸ்ட்டாகவே வாங்கி அடிங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது, உங்கள் உடம்புக்கு நல்லது முக்கியமாக. ஏன்னா இன்றைக்கி ரொம்ப விவசாயிகள் பாவம் மல்லிகைப்பூ அடித்தா உடம்பெல்லாம் வம்பாயிரும். மேக்ஸிமம் அந்த மல்லிகைப்பூவில் செம்பேன் வருது அப்படின்னா கண்ணை மூடிட்டு ஒபேரான் வாங்கி அடிச்சிருங்க. மத்தியானம் பதினொன்று டு ஒரு மூணு மணி அந்த வெயில் டயத்தில் ஒபேரான் அடிங்க. இல்லை சீப்பாக வேணும் அப்படின்னா ஓமேட் அடிங்க, நல்லாயிருக்கும். காம்போசல் புழுவுக்கு நம்ம இந்த சரௌண்டிங்கில் நல்லா போயிட்டுருக்கிறது இந்த மருந்து தான். இது வந்து பார்த்தோம்னா ஸ்கெட்சு, இது வந்து சைக்வின், அதாவது சைபர் மெத்திலின் ப்ளஸ் குயினல் பஸ். இது வந்து பென்டாலு, இது ஃபிஜி ஒன்று, இது வந்து ஆல்ஃபா மெத்திரின். இது வந்து இந்த ஆல்ஃபா மெத்திரின் வந்து ஒரு டைம் சேர்த்தா போதும். மருந்து மருந்து நீங்கள் வந்து சேர்க்க வேண்டாம். ஏன் சேர்க்க வேண்டாம்னு சொல்கிறோம்னா, இது சேர்த்தீங்க அப்படின்னா நமக்கு கை காலெல்லாம் கொஞ்சம் அரிப்பு, மூஞ்சிலாம் கொஞ்சம் காந்தும். அதனால இந்த ஒத்த மருந்து மட்டும் மூணு மருந்து ஒரு இடம் சேர்த்தா போதும். அதுக்கப்புறம் இது தேவைப்படாது. இல்லை அப்படின்னா விவசாயிகள் வந்து சாலமன் சாலமன் மொமண்டோ ரெண்டு சேர்ந்து அடிக்கலாம். அது ஒரு நல்ல மருந்து. ரெண்டாவது, பூவில் வங்கு விழுகுது அப்படின்னா நீங்கள் வந்து பூச்சி மருந்து அடிச்சுக்கிட்டே இருந்தாப்புல அந்த வங்கு வந்து போகாது. ம மேலே பூவில் வந்து வங்கு விழுகுது அப்படின்னா நமக்கு கீழே வந்து கண்டிப்பாக வந்து செம்பேன் இருக்கும். செம்பேன் இருந்தால் தான் நமக்கு வந்து பூ வந்து அழுக்காகவும் ஒரு மாதிரி மஞ்சளாகவும் இருக்கும். பூ வந்து மஞ்சளாக இருக்குது அப்படின்னு சொன்னாலே நம்ம வந்து புரிஞ்சுக்கிறணும் ஏன் என்ன பிரச்சனையாக இருக்கும் அப்படின்னா செம்பேன்னால தான் அந்த பிரச்சனை நமக்கு வரும். டக்குன்னு மாதத்துக்கு ஒரு தடவை இந்த வெயில் வெக்கைக்கு வந்து விவசாயிகள் வந்து கண்டிப்பாக வந்து செம்பேனுக்கு வந்து மருந்து அடிச்சிடணும். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ செம்பேனுக்கு மருந்து அடிக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம மல்லிகைப்பூ வந்து ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ நானூற்றம்பது ரூபாய்க்கு நாலு டேங்க் அடிக்கிங்க அப்படின்னா அந்த நாலு டேங்க் ஒரு அறநூறுவா அறநூற்றம்பது ரூபாயிலே போங்க. அதுக்கு மேலே போகணும் அவசியமே கிடையாது. காம்பினேஷன் தான் முக்கியம். ரொம்ப பேர் வந்து எமாமெட்டின் எமாமெட்டின்னு சொல்லி சேமியா மருந்துன்னு சொல்லி அதை ரொம்ப அடிக்கிங்க. அது ஒரு லெவலு தான். மருந்தை வந்து கொஞ்சம் மாற்றி மாற்றி கொடுங்க. தொடர்ச்சியாக நம்ம ஒரு மருந்தை கொடுக்கும்போது இப்போது எட்டு வருஷம் பத்து வருஷம் பூக்கக்கூடிய மல்லி மூடு வந்து மூணு வருஷம் நாலு வருஷத்துலேயே ஓஞ்சிரும். இல்லைனா இப்போ ஒரு மாதத்துக்கு வந்து நமக்கு முப்பது நாள் அப்படின்னா முப்பது நாள் நமக்கு அரைக்கில் போகாது, நம்ம மார்க்கெட்டு போனால் தான் நமக்கு லாபம். சில விவசாயிகள் என்னென்னா முப்பது நாளில் பத்து நாள் வாங்கு வாங்குன்னு சுமப்பாங்க, இருபது நாள் சும்மா இருப்பாங்க. எப்பயுமே அப்படி இருக்கக்கூடாது. இன்னொன்று என்னென்னா, மல்லிகைப்பூ அதிகமாக போட்டிருக்கிற விவசாயிகள் வந்து என்றைக்குமே வந்து இப்போ ஒரு ஐநூறு மூடு கிடக்குன்னா இரநூத்தம்பது மூடை பருவம் பண்ணுங்க. இரநூத்தம்பது மூடை வந்து கொஞ்சம் சும்மா வச்சுருங்க. இதில் பூ குறையும் போது மற்ற அந்த இரநூத்தம்பது மூடை பருவம் பண்ணுங்க, நமக்கு வந்து கொஞ்சம் லாபம் கிடைக்கும்.
அதுக்கப்புறம் என்ன பார்த்தோம் அப்படின்னா மெயினாக பார்க்கக்கூடியது வந்து எப்போ பூ வந்தால் நமக்கு லாபம் அப்படிங்கிறது கண்டிப்பாக விவசாயிகள் தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா இப்போ இப்போ கெட்டி விட்றோம், இல்லை கவாத்தடிக்கும், இல்லை ஆடை விட்டு மேயிறோம்னா ஆடை விட்டு மேயிலேருந்து பதினஞ்சு நாள் நம்ம வந்து பூ எடுத்துடலாம். அந்த பதினஞ்சு நாள் நமக்கு ஏ இப்போ இதில் தேய்பிரையில் வருதா வளர்பிறையில் வருதா அப்படிங்கிறது வந்து நமக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா மல்லிகைப்பூ வந்து நமக்கு வளர்பிறையில் வந்தால் மட்டுமே நமக்கு லாபம். தேய்பிறையில் வரும்போது ரேட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அது நீங்கள் கொஞ்சம் மார்க்கெட்டை ஒரு மாதம் அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிடும். இதான் இதில் முக்கியமாக கவனிக்கக்கூடிய விஷயங்கள். எப்போ ஏற்றம் வந்தால் நமக்கு லாபம் கிடைக்குமோ அதை கணக்கு பண்ணி தான் நம்ம வந்து ஏற்றம் கொண்டு வரணும். ரெண்டாவது வந்து உரம் வைக்கிறது. பூ வந்து பொடுசாக இருக்குது அப்படின்னா கலப்புரம் தயவு செய்து வாங்கி வைக்காதீங்க. நீங்களே வாங்கி கலப்புரத்தை திரிச்சுக்கோங்க, சரிங்களா? பொட்டாசு, சல்பேட்டு, காம்ப்ளெக்ஸு, யூரியா எல்லா இதுலேயுமே கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி நீங்களே திரிச்சு வைங்க. கடலை புண்ணாக்கு வைங்க. கடலை புண்ணாக்கு வச்சிங்கன்னா பூ வந்து கொஞ்சம் பருவட்டு கிடைக்கும், நல்லா தெளிச்சலாக நல்லாயிருக்கும். ம் கடலை புண்ணாக்கு வைக்கும்போது அரும்பும் நல்லாயிருக்கும். ரொம்ப மெனக்கெட்டு செலவு பண்ணிலாம் நீங்கள் மல்லிகைப்பூலாம் கொண்டு வரக்கூடாது. ஃப்ரீயாக அது வாக்கிலே நம்ம போனால் தான் நமக்கு அது லாபம். சும்மா மாங்கு மாங்கு மாங்குன்னு போட்டு நம்ம அதை மல்லு கட்டக்கூடாது, சரிங்களா? மல்லிகைப்பூவில் மெயினாக நம்ம கவனிக்கக்கூடிய விஷயங்கள் பார்த்தோம் அப்படின்னா மெயினாகவே அந்த அந்த காம்போசல் புழு மட்டும்தான். அது அந்த ஒரு கிளைமேட்டை சேஞ்ச் பண்ணி மாறும் நமக்கு. அந்த காம்போசல் புழு எப்போ விழும் எப்படி விழும்னு சொல்லி யாருக்கும் சொல்ல முடியாது. ரெண்டாவது இப்போ இன்னைக்கு மருந்து அடிக்கும் அப்படின்னா நாளைக்கு கேட்காம இருக்கும், ரெண்டு நாள் கழிச்சு கூட கேட்கும். மேக்ஸிமம் விவசாயிகள் வந்து ஒரு மூணு நாள் நாலு நாள் அந்த கேப்லேயே மருந்து அடிங்க. ஒரு நாட்டு ஒரு நாள் அடிக்காங்க, அது வந்து நமக்கு தேவையில்லை. மெயினாக நம்ம அடிக்கக்கூடிய காம்பினேஷன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம அடிக்கக்கூடிய அந்த மருந்தோட காம்பினேஷன் தெரியணும். அந்த காம்பினேஷன் தெரிஞ்சால் தான் உங்களுக்கு லாபம், சரிங்களா? இப்போ ஒரு இப்போ அதே அந்த மொட்டுப்புழு மொட்டுப்புழுக்கு இப்போ சேமியா சேர்க்கம், எமாமெட்டின் சேர்க்கம் அப்படின்னா அது கூட குயினல் பஸ் ப்ளஸ் சைபர்மெத்திலின் பெண்டால் இல்லைன்னா மாலத்தியான் ஏதாவது ஒரு அந்த வாடைக்குள்ள அது சேர்த்துக்கோங்க. பெண்டாலோ மாலத்தியானோ ஏதாவது ஒன்று சேர்த்தீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். அஸ்டாப்பு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று சேர்த்தீங்க அப்படின்னா நமக்கு அந்த மூட்டுல இருந்து எல்லாமே நமக்கு வந்து ஒதுங்கிரும். மூடும் வந்து அடுத்தடுத்த தலப்புக்கு வந்து குயினல் பஸ்ஸு. சில பேர் வந்து பூ பருவிட்டு வரணும் அப்படிங்கிறக்கா உடனே டானிக்கை போட்டு அடிப்பாங்க. டானிக்கை சேர்க்காதீங்க. கியூமிக்கோ பல்விக்கோ அமினோ இந்த மாதிரி சேர்க்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு மைக்ரோ நியூட்ரியண்டாக சேருங்க. Zinc, boron, magnesium, copper, iron இந்த மாதிரி இருக்கிறதுல நீங்கள் அதை பார்த்து சேருங்க. அது வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்கும். எட்டாங்குளம் ஐயனார் நாட்டு பொண்ணு, ம் மானூர் Ayyanar Agro Service. எப்போனாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு வேண்டிய மெடிசின் எதுனாலும் நாங்கள் வந்து சொல்லுவோம். இதில் முக்கியமாக விவசாயிகள் கவனிக்கக்கூடிய கவனிக்கக்கூடியது என்னென்னா எல்லாமே எங்கிட்ட தான் வாங்கணும் அவசியமே கிடையாது. இன்னைக்கு வந்து ஒவ்வொரு ஏரியாவுக்கும் பத்து பத்து உரக்கடை வந்துட்டு அந்த கடையில் எது நல்ல கடையோ அப்படிங்கிற பார்த்து வாங்க. முக்கியமாக விவசாயிகள் வந்து கடன் வாங்குறத வந்து தவிர்த்துக்கோங்க. ஏன் கடன் வாங்குறத தவிர்ப்போம் அப்படின்னா, இப்போ ரொக்கம் கொடுத்து வாங்கினீங்கன்னா நூறுரூவாய்க்கு வாங்கக்கூடிய பாட்டில் நீங்கள் கடன் வாங்கினீங்கன்னா நூற்றம்பது ரூபா எழுதிடுவாங்க. ஏன்னா அது அவங்களுக்கு எப்போ வரும் ரூபா அப்படிங்கிறது தெரியாது. நாலு விவசாயிட்ட போகிறத இன்னொரு விவசாயிட்ட தான் எடுப்பாங்க.
இது வந்து கடையில் நடக்கக்கூடியது. முடிஞ்ச அளவு இப்போ பூக்கடையை நம்பி சில விவசாயிகள் நான் பூக்கடையில் எனக்கு ரூபா கொடுத்துருவாங்க எனக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டு போயிடலாம். நீங்கள் நூறுரூவா ஏழாயிரம் எட்டாயிரம் உங்களுக்கு எழுதி உரம்னாலும் சரி மருந்துனாலும் சரி, இப்போ காசு இல்லை அப்படின்னா கொஞ்சம் சீப் அண்ட் பெஸ்ட்டாகவே போங்க. அதான் நான் சொல்கிறேன், நாலு டன்னு நானூற்றம்பது ஐநூறு அறநூறு அறநூறுவாய்க்கு மேலே போகாதீங்க. அதில் அடித்தாலே உங்களுக்கு மூணு நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் அடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது, நாலு நாளைக்கு ஒரு தடவை அடிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. நீங்கள் வந்து வெறும் நானூறுரூவாய்க்கு அடித்தாலும்.